கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களையும் பார்க்கும்போது சிறப்பான வாரமாகத்தான் காணப்பட்டு வருகிறதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கிகள் எதுவானாலும் தேடி வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிந்திட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. சில எதிர்பாராத நன்மைகள் நடப்பதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு காணப்படுகிறது. பதினொன்றாம் தேதி மட்டும் சந்திராசிரம நாளாகும். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பதினாலு, பதினஞ்சு, பதினாறு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.